வணக்கம், நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, 2025 உங்களுக்கு என்னென்ன மாதிரி உடல் உபாதைகள் வரும் அப்படின்றது பார்க்கலாம். உங்களுக்கு 2025 என்னென்ன மாதிரி பலன்கள் வரும் அப்படின்னு இதே சேனலில் கொடுத்துருக்கோங்க. நீங்கள் புத்தாண்டு பலன்கள்ல அதை பார்த்துக்கலாம். இப்போ இந்த பதிவு உடல் உபாதைகள் என்னென்ன வரும் அதை பற்றி மட்டும் பதிவுங்க. பொதுவாக வந்து பாருங்க. வணக்கம், நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, 2025 கன்னி ராசிக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள் என்ன, அதுக்கு என்ன மாதிரி பரிகாரம் அப்படிதான் பார்க்க போகிறோம். கன்னி ராசிக்கு பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்னு இதே சேனல்ல ஒரு பதிவாகவே கொடுத்துருக்கோம், நீங்க பார்க்கலாம். சரி, இப்போ இந்த கன்னி ராசிக்கு சனி பகவான் கண்டக சனியா வராரு. அதாவது மீனம் 7ஆம் பாவம் 7ஆம் இடம், அங்க வந்து சனி பகவான் உட்கார்றதுனால கண்டக சனியா வராரு. கண்டக சனியா வரவர் ரெண்டு விஷயத்துல நம்ம கவனம் அப்படின்றது தேவை. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஆரோக்கியம், இன்னொன்று பயணம். ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல நிறைய அக்கறை எடுத்துக்கோங்க. அதே மாதிரி பயணம் எங்கன்னா போறீங்க அப்படின்னா சனி பகவானை பாராயணம் பண்ணிட்டு போகலாம், இல்லைன்னா ஈசனை பாராயணம் பண்ணிட்டு போகலாம். ஈசனை பாராயணம் பண்ணிட்டு போகிறது அப்படின்றது அதீத உத்தமமான பலன்களை கொடுக்கும். அப்போ ஈசனை என்ன பாராயணம் பண்ணி போகலாம் அப்படின்னா, ஈசனுக்கு பலன் தரும் பதிகங்கள் எத்தனையோ ஆயிரம் இருந்தாலும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கோளறு பதிகம் அப்படின்றது ஒன்று இருக்குங்க. வெயிறு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனிப்பாம்பிரண்டு உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவருக்கு மிகவே அப்படின்ற மாதிரி ஒரு அழகான ரம்யமான தமிழ்ல இருக்கும். இதை பாராயணம் பண்ணிட்டு நீங்க வெளியே எந்த பயணம்னாலும், ஏங்க நாங்கள் எந்த பயணமே போகிறது இல்லைங்க, டெய்லி ஆஃபீஸ் போயிட்டு வரோம் அவ்வளோதாங்க. கரெக்டு தாங்க. நம்ம ஆஃபீஸ் போயிட்டு வரோம் அப்படின்னா கூட நம்ம வெளியே போகிறோம் அப்படின்னா நம்ம இந்த கோளறு பதிகம் பாராயணம் பண்ணிட்டு போகும்போது அந்த நாள் இனிய நாளாக அமையும். அதே மாதிரி பாருங்க, ராகு கேது 6 12. இப்போ ராகு 6ஆம் பாவம், கேது 12ஆம் பாவம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா நிறைய இன்ஃபெக்ஷியஸ் சார்ட் ஆஃப் டிசார்டர்ஸ் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. கடன் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. பெரிய லெவலில் கடன் வாங்க வேண்டாம். கோளறு பதிகம் 1 பாராயணம் பண்ணீங்க அப்படின்னா 9 கிரகங்களும் பிரீத்தி ஆவாங்க. அப்போ 9 கோள்கள்னால ஏற்படக்கூடிய பிரச்சனையும் தீர்றதுக்கு நிறையவே வாய்ப்பு உண்டு. அதாவது 100% பிரச்சனை வரப்போகுது அப்படின்னா 10% தான் வரும், மீதி 90% வராது பரமேஸ்வரனோட இந்த பதிகத்தை பாராயணம் பண்ணும்போது. வாழ்த்துக்கள்.